தஞ்சை மாவட்டம் மன்னார்குடியில் மலர் மகாலில் 2024 12ஆம் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை இன்று நடுக்கடை எம் முகமது எஹியா, எம் மெஹராஜ் பேகம் ஆகியோரின் மகன் எம் சமீர் யஹியாவிற்கும் எம்ஏ அய்யூபுத்தீன் ஏஎன் நஸ்லீன்பானுவின் மகள் அப்சின் தமீனாவிற்கும் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் ஜெயினுலாப்தீன் அவர்களும், முதன்மை துணைத் தலைவர் ரஃபிகுத்தீன் அவர்களும், பொருளாளர் இம்தியாஸ் அகமது அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள்.